அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்று ஜேர்மனியில் முன்சர் கலை கலாச்சார விளையாட்டு கழக மன்ற தோட்டத்துக்கு வந்திருக்கின்றேன். இங்கே எமானுவேல் சுரேஷ் அவர்களோட தான் நான் இந்த தோட்டத்தை, இங்கே இந்த தோட்டத்தை விட நிறைய தோட்டங்கள் இருக்குது. அப்போ இவருக்கு நிறையவே தெரியும். என்னடா நாளாந்தமே இங்கே வந்து கொண்டிருக்கிறபடியினால அவருக்கு வணக்கத்தை சொல்லிக்கொண்டு அவரோட சுற்றி பார்க்க போகிறேன்.
வணக்கம். மற்றது என்னன்னு சொன்னால், இப்போ வேலை முடிஞ்சு வந்திருக்கிறேன்.
ஆ
ஏற்கனவே போன கிழமை வந்து எல்லாம் வெட்டி வச்சதை கொண்டு எரிஞ்சிரு கண்டெய்னர் கொண்டு வந்திருக்கிறாங்க.
ஆ
அப்போ அதனால இந்த நாளைக்கு நேரம் இல்லை.
இப்போ விண்டர் வர்றபடிக்கினாலே எல்லாம் ஒதுக்க வேணும்.
ஓ ஒதுக்கணும். இன்னும் ஒருக்கா வரும் க கண்டெய்னர் வார வார மாதம் நவம்பர் மாதம் இருக்கும். அதோட சரி கண்டெய்னர் வராது.
ஆ
அது பிறகு வெட்டி எறிய வண்டியெல்லாம் எறிஞ்சிடுவோம்.
ஆனால் அதை நீங்கள் தாக்கக்கூடாதோ, கொண்டு போய் எல்லாம் எறிகிறீங்க.
இல்லை, இதுகளெல்லாம் தாக்கக்கூடாது. புல்லுகள் அதிலெல்லாம் தாத்து பிரியோசம் இல்லை. நாங்கள் வாழையில அதிலெல்லாம் முறிகிற இல்லை.
ஆ ஆ
அந்த இந்த இலை என்ன என்ன சொல் கிரேப்ஸ் கிரேப்ஸ் மற்றது முந்திரிய இலை மற்ற இந்த இலையெல்லாம் முறிய மாட்டோம்.
ஓ முந்திரிகை இதுகள்.
அதுக்குள்ளே கொண்டே போட்டு தாட்டுறோம். என்ன பயிர் பயிர்க்குரிய சாமான் எல்லாம் தாட்டுறோம்.
ஆ
தேவையில்லை தடியல் மற்ற இந்த இந்த பழம் இருக்குது தானே, கேஷன் பழம் எல்லாத்தையும் கொண்டு வெட்டி எறியத்தான் இலையல் மட்டும் எடுத்துட்டு தடியெல்லாம் வெட்டி எறிஞ்சிருவோம்.
ஓ கேஸ் அந்த ஓ ம்
தடி சம்மந்தமான பட் அந்த இலையும் சரியில்லை.
ஆ ஓகே.
இந்த பூமரமாக இருக்க அந்த அதையும் அதையும் நாங்கள் வெட்டி தான் எறியணும்.
ஓ ஓ ஆ ஆ அப்படியானது எங்களுக்கு அது.
மரணம் வந்து வெட்டி சேவ் பண்ணி போட்டு எறியணும். மேடம் வாழை இலையெல்லாம் ஒன்று முறிக்கிறே இல்லை, அதை அப்படியே போட்டு தாக்குறது.
ஆ ஓகே.
மற்றது புல்லெல்லாம் வெட்டி அந்த சைடில் பார்த்துங்க அந்த அதுக்கு அடிச்சிருக்கு. இது புதுசாக ரெண்டு
ஆ இப்போ நான் ஃப்ராங்க்போ ஃப்ராங்க்போர்ட்டுக்கு போன போதும் அவர் சொல்லியிருந்தார், பாலா எங்களை பார்த்து தானுமே அப்படி தான் போட்டிருக்கிற வட்டமாக வாழை நல்லா வந்திருக்குது என்று சொல்லிக்கல. உண்மையில சந்தோஷமாக இருந்தது.
ம்
நிறைய பேர் அதை பின்பற்றினோம்.
ம்
அதோடு இன்னும் வாழை இங்கால நட்டுருக்குறீங்க.
ஓ நான் புதுசாக உருவாக்குறேன். ஏன்டா அங்கால இப்போ இப்போ ஒரு மரம் ரெண்டு மரம் வெட்டேங்க.
ஆ நல்லா உண்மை.
நாங்கள் எப்பயும் புதுசாக உருவாக்கினது அது பழுதா போனால் இது தாப்போம் என்ன. அப்போ இதுலேருந்து வரும் என்ன, அது எங்களுக்கு ரெண்டு மூணு வருஷத்தில் வந்துடும், பிக்கப் ஆயிரும்.
ஓ ஓ வந்துடும். அதை விட இன்னும் அந்த கரை நீட்டுக்கும் ஒரு மூன்று நாலு ரூபாய்க்கு நட்டீங்க.
ஒவ்வொரு
இப்படி பானாப்பட இந்த கரைக்கு.
அந்த அந்த சைடு வைக்காமல் நான் இந்த இந்த சைடு தான் இந்த சைடு தான் வைக்கணும். ஏன்னா கொஞ்சம் மறைப்பாமல் இருக்கும்.
ஆ இப்போ இப்போ இது எந்த மாதம் நட்டீங்க?
அந்த சைடு எங்களுக்கு தேவையான அதில் வந்தால்
இப்போ
இப்போ நான் இந்த மாதம் தான் நட்டினேன். போ இந்த போன மாதம் கடைசியில் நட்டினேன்.
போன மாதம்.
அது வந்து கிட்டத்தட்ட இல்லை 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 எனி லேட்.
இப்போ இந்த மாதமும் நடலாம் தானே, அல்லது இனி நடக்கூடாது?
அது இப்போ கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் ஆச்சு நட்டு. ஏ ஓ ரெண்டு மாதம் ஒன்று பழுதா போயிட்டு திரும்ப கொண்டு வந்து ஒன்று நல்ல பெருசாக இருந்த வெட்டி நட்டுருக்கு.
எட்டாம் மாதம் ஒன்பதாம் மாதம். ம் இதே இதே எப்போ மூடி கட்டுவீங்க?
அதுவும் தப்பிடும், பிரச்சனை இல்லை. இது மைனஸ் வரைக்கும் முதல் ம முதல் கட்டின இந்த புதுசில் நிற்க ஒரு கிட்டத்தட்ட எங்களுக்கு தெரியும் என்ன பார்க்க எப்போ மைனஸ் சொன்னால் அதுக்கு முதல் நாள் ரெண்டு நாளைக்கு முதல் வந்து கட்டிடுவோம் வெட்டி போட்டு.
ஆ ஆ ம் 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 கட்ட வேண்டும்.
அதிகமாக இந்த மாதம் முடிய கட்ட வேண்டி வரும்.
பதினோராம் மாத தொடக்கம் எப்படியும் கட்ட வேணும்.
பதினொன்றாம் கட்ட வேண்டி வரும்.
அன்பர்களே, எப்படியும் இந்த சின்ன கண்டையும் காட்டுறத கட்டுவது, மூடி பாதுகாக்கிறத காட்டுவோம். இந்த பெருசு குமியலா நிற்கிறதையுமே எப்படி என்று காட்டுவோம்.
யா
அதே நேரத்தில் இப்போதான் இன்றைக்கு கண்டோம், இப்போ கொத்தி கொண்டு வந்திருக்குது. நான் சுரேஷை கூப்பிட்டு காட்டேன்.
யா நானே காணையில்
சுரேஷ என்ன சுரேஷ் எங்கே என்று கூட கேட்டிருந்தேன்.
இந்த இருக்கு
இங்கே பாருங்க, இந்த நேரத்தில் பொத்தி வந்திருக்குது.
ஒரு பொத்தி ஒன்று வந்திருக்கு.
என்ன நடக்குமென்று தெரியல. ஒரு மாதம் தான் இருக்குது. நான் நினைக்கிறேன் அதை பொத்தி வர பொத்திய வெட்டி எடுக்க வேண்டிய சீப்பு அதை பொத்திய வெட்டி எடுத்தா ஏதாவது ஒன்று செய்யலாம்.
யா ஏறிய வேண்டாம் வருதோ ஓ சி போய் இன்னும் இருக்கோ தெரியாது. என்ன சின்ன தான் சின்ன தான் யா யா அதை விட்டு இந்த இதையும் இந்த வளையும் பட்டு தான் போகணும்.
யா ஓ ஓ ஓ ஆனால் ஒருக்கா விட்டு பார்க்கலாமா?
ஆறு வருஷம் பிரியோசம் இல்லை. அப்போ என்னத்த ஓ ஆறு வருஷம் விட்டு பார்க்கலாம், பிரச்சனை.
இதை விட்டு பார்த்துட்டு பொத்திய மட்டும் வெட்டி எடுத்துட்டு விட்டு பார்ப்போம்.
ஆ என்ன நாங்கள் ஓ விட்டு பார்த்தா தெரியும் தானே.
ஓ இதாண்டு. அதோட இந்த பொன்னாங்கானியில இருந்து நீங்க சொல்ல போறீங்க என்ன மாதிரி இதை பாதுகாக்கிறீங்கள் என்று சொல்லி.
என்ன போன போன வருஷம் ரெண்டு வருஷம் இது போட்டு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் கூட கொஞ்சமாக வந்தது.
ஆ
இதுக்கு மேலால் என்ன கொம்போஸை கொண்டு வந்து போடுவோம் மண்ணாலே என்ன.
ஆ மண்ணாலேயே மூடி விடுறீங்க.
அப்போ ஓ இப்போ எல்லாம் குளிராக இருக்குது என்ன.
ம் ம்
அப்போ நீ கொஞ்சம் கொஞ்சம் காயும். அப்போ கொம்போஸ்ட் மண்ணால் கொண்டு வந்து மூடி விட்டால் திரும்ப வார வருஷம் அப்படியே விண்டருக்கு பழுதாக போகாமல் வரும்.
இந்த இலைகள் அப்படியே மண்ணு மண்ணால் மூடப்பட்டிருக்கும்.
ம்
ஓ அடுத்த வருஷத்துக்கு மண்ணுக்குள்ள மண்ணு மண்ணுக்கு மேலே வந்து கொண்டு இருக்கும்.
மண் மண்ணுக்குள்ளேருந்து வரும். ஓ வந்து கொண்டு இருக்கும். அப்போ எங்களுக்கு நல்ல இதாக இருக்கும் என்ன, கூடுதலாக வரும் கொம்போஸ்ட் இது பசலை தானே அதுவும்.
ஆ ஓ ஆ ஆ ஆ வரும்.
அப்போ வரும் அது.
அங்கால நாங்கள் சுற்றி பார்க்குறோம்.
ம்
ஏனென்று சொல்லி சொன்னால் ஒவ்வொருத்தரும் இப்போ விண்டருக்கு எந்த அளவில் வச்சிருக்கணும் அல்லது ஏதாவது விண்டருக்கு நட்டிருக்கணுமான்னு சொல்லி.
விண்டருக்கு பெருசாக ஒன்றும் இங்கே நிறைய இல்லை.
ஆ
ஆனால் உள்ளுக்குள்ளாம் வச்சு நடுவே நம்ம விண்டருக்குரிய சாமானை பாதுகாக்கிறதுக்கு.
ஓ
மற்றது பெருசாக குளிர் தானே கூட, அப்போ உள்ளுக்கும் பெருசாக வராது.
ஓ வராது இல்லை.
விண்டருக்கு பெருசாக ஒன்றும் இல்லை, கூடுதலாக இல்லை.
ஆனால் இங்கே இதுக்குள்ள எல்லாம் க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி விட்டுருக்கணும் பாருங்க இதுக்குள்ள.
ஓ சில இது அகல முடிச்சிட்டோம். அது சின்ன சின்னது தானே.
ஓ
அப்போ முடிச்சு க்ளீன் பண்ணி மற்ற அதுக்கு போட்டிருக்கிறது உன் குரோயிட், என்ன உன் குரோயிட்ன்ற பசலை இது போட்டிருக்கணும்.
முளைக்கிறதுக்கு.
ஓ அது பசலை முளைச்சி அப்படியே திருப்பி விடுவாங்க.
ஆ
அந்த பச்சையாக இருக்குது தானே, அதுக்கு பசலைக்குரிய ஒரு விற்குது அந்த இங்கே.
ஓ ஓ ஓ ஓ அந்த கீரை வர்ற மாதிரி வந்து கொண்டு இருக்கிறது பசலைக்கு இப்போ போட்டிருக்கணும்.
ஓ ஓ அது வந்து பசலை ஐயா.
அது இப்போ எந்த காலத்தில் அது?
மார்ச் மாதம் வந்து திருப்பிடும். மார்ச்சில் பிப்ரவரி மாதம் திருப்பி விடுவோம்.
ஆ அதாவது இப்போ விதை போட்டிருக்குது.
சரி ஐயா.
பயிர் நடவுக்கு முன்னே அதை பசலையாக்கி தண்டு போட்டு பிறகு பயிர் நடினோம்.
அது விண்டருக்கு அப்படியே எல்லாம் பழுதாக போயிடும்.
ஆ ஆ ஆ மற்றது பீட்ரூட் இன்னுமே நிற்கிதே சுரேஷ் இவைக்கு.
அப்படியே திருப்பி விட்டால் சரிதானே, திரும்ப பசலை போட தேவையில்லை. அது அந்த எங்கிட்டே நிற்குது, எனக்கு வீட்டுட்டே வருதே இல்லை.
ஆ இல்லை.
இங்கே வீடுக்கு நல்ல இல்லை எனக்கு வந்து. ஓ சில சில இடம் காய் காலை இந்த நல்ல பெருசாக வந்துருக்கு.
ஆனால் இது இன்னும் எவ்வளோ காலம் நிற்கும்? ஓ
என்னென்னு சொன்னால் விண்டர் வரைக்கும் அதை சொல்லிடுவாங்க. ரொம்ப கிழங்கு பழுதா போகாது சார். விண்டர் தான் மைனஸ் பண்ணால் தான் பழுதா போகும்.
பழுதாகும், அது மட்டும் நிற்கும்.
ம்
ம் ம்
அவங்களுக்கு தெரியும் மைனஸ் அந்த செய்யணும் வந்து.
இப்போ இதுக்குள்ள கூடுதலாக இந்த பயிர் வைக்கிறதோ தோட்டம் செய்கிறதோ க எத்தனை ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு மேற்பட்ட ஆக்களா இருப்பினாம் இல்லையே?
இல்லை கூடுதலாக இப்போ ப பழைய ஆட்கள்லாம் போயிட்டோம், புது ஆட்கள் வந்திருக்கணும் கூடுதலாக.
ஆ
ஏண்டா அவங்களுக்கு வயசு ஆளும் போக விற்றுட்டு போயிடுவீங்க என்ன கூடுதலாக.
ஆ ஆ ஒதுக்குற வேலை.
பார்த்தீங்களா பப்ரிக்கா எல்லாமே இருக்குது பார்த்தீங்களா பழுத்தது.
ஓ ஒதுக்குறது தாக்குற வேலை தான் நிற்கணும்.
ம் எல்லாம் கூட தாக்குறது, மற்றது ஒதுக்கி இதுன்றது, மண்ணை திருப்பி விடுறது.
ஆனால் பப் ஆ இதில் நான் ஒரு கேள்வி, இந்த பப்ரிக்காயை பாருங்க, கடைகளுக்கு வரைக்குள்ள சிவப்பு மஞ்சள் பச்சையண்டு வரும்.
ம் ம்
ஆனால் சிவப்பு என்றது தனியாக சிவப்பாயே வருது இல்லையே?
நான் என்ன பச்சையாக வந்து தான் சிவப்பாக வர்றது, மற்றது மஞ்சளும் பச்சையாக வந்தால் மஞ்சளாக வர்றது.
இல்லை ஆ பச்சை இருந்து தான் வருது. ஆனால் அதை மூன்று புரிவாக்கி விற்கணும்.
அவங்க மருந்து மரு மருந்து அடிக்கிறபடியாக அவங்களுக்கு வடிவாக வருது என்ன, சோப்பாக வருது மஞ்சளாக வருது.
ஆ ஆ ஆ
எங்களுக்கு ரெண்டும் கலந்து வரும் என்ன.
என்ன கூட முடியல, அவங்க உள்ளுக்கானே வளர்க்குறது. அது கூடுதல் இஸ்பானியா அந்த பக்கம் இந்த வேற என்ன
மற்றது இதுல நிற்கிற இந்த கோவாவை பாருங்கோ.
கோவாயில இது கோவாயில கோ இல்லை தனியாக இல்லை இல்லை மட்டும்.
கோ இது இலை தனியா இலை மட்டும். ஆனா இது ரெண்டு மூணு வருஷத்துக்கு, இப்ப நேற்று முந்தின நாள் ஒரு இடத்துக்கு போன போது பார்த்தேன், ரெண்டு மூணு வருஷத்துக்கு நிக்குமாம். இது இலையை ஒடிக்க ஒடிக்க வளர்ந்து கொண்டு வரும் இவ்வளவு தூரத்துக்கு.
ஓ வந்து கொண்டே இருக்கும். அந்த சூரிய அதுலேயும் அதுலேயும் இருக்கும்.
ஆ
சூரிய வீட்லேயும் இருக்கும். அவன் நான் போன முறை சொல்லி பிடிங்கிட்டு
ம் ஆனா நல்ல பெரிய இலையா ஒன்றும் புழுக்களை ஒன்றும் வரிக்க இல்லை.
இல்லை இல்லை இதில் லேசில் புழுக்க அவன் பார்த்தா புழுக்கள் அடிக்கல.
ஓ
என்ன அடிக்கிறேன்னா புழுக்க அடிக்காது சரி. இதுதான் என்ன இது வந்து மாமலாடை செய்கிறது.
ஆ ஆ ஆ
என்ன இது சாப்பிடல சும்மா
இதை நாங்கள் பார்க்குறோம். இதில் நிறைய காய்ச்சி கொட்டி இருக்கு. என்னடா ஒன்றும் ஆய கொள்ளை இல்லையண்டு. ஆனால் இது சரியான வைரமாக இருக்குது. இதுக்கு இமானுவல் சுரேஷ் அவர்கள் சொன்னால் இது சாப்பிட இயலாதுதான், இதில் ஜாம் தான் செய்கிறோம்ண்டு அறிஞ்சிருக்கிறார்.
ஜாம் தான் செய்கிறது.
அப்போ நானுமே போன வருஷம் வரும்போது இதை கொண்டு போய் வெட்டி பார்த்தா கடிக்கிற மாதிரி இல்லை, ஒரு ஹார்ட்டாக இருக்குது.
இல்லை இல்லை
ஆனால் எல்லா இடத்துலையும் இதை பார்த்தபோது இப்படியே தான் விட்டுருக்கணும். ஆனால் எதுக்கு அப்போ உருவாக்கினோம்ட்டு தெரியல.
இதை நார்மலாக தேவையில்லை. ஏன்னு சொன்னால் இவ ஜாம் செய்கிறேன்னா பிடிங்கோன்னு செய்யணும்.
ஆ
ஆனால் இவ என்ன இல்லை மஞ்சள் ஆகிட்டு பிரியோசனம் இல்லை.
ஆ
எல்லாம் பழுதா போய் அழுகி கொண்டு எவ்வளோ வந்திருக்கு, எவ்வளோ பழம் இருக்கு திரும்ப இப்படி ஆப்பிளாக இருக்கணும் பிடிங்கிட்டே போயிடுவாங்க.
எவ்வளோ நிறைய ஜாயமான பழம் இருக்குது. ஆ ஆ ஆ ஒரு பெருசு ஒன்றை பிடுங்கித்தான் பார்ப்போம் எந்த அளவில் இருக்குன்னு சொல்லி. இதில் நாங்கள் பார்த்தோம், ஒருக்கா கடிச்சு பார்ப்போம்ட்டு எனது கணவர் அதை பிடுங்கி ஒருக்கா கடிச்சு பார்த்தார். ஆனால் அதான் சொல்லியிருந்தார், அது பல் உடைஞ்சுவோம் கவனம் என்னென்னு சொன்னால் கொஞ்சம் ஹார்ட் தான், ஒரு சாடியான ஒரு கசப்புத்தன்மை மாதிரி இருக்கிறதா தெரியுது. சாப்பிடுமா போல நல்லா சாஃப்ட் இல்லை,
இல்லை வச்சுருப்பாங்க.
அதில் அப்படியே வளர்ந்து நிற்குது.
ஓ அப்படியே விண்டருக்கு பழுதாப்போ திருப்பி விடுறோம் என்ன.
ஆ ஆ ஆ அதுக்கண்டு அந்த நாத்தோ விதை விற்கிது.
ஓ மற்றது புல்லுகளும் முளைக்காது. இது விற்குதோ அப்படியே பேக்கெட்டோ.
ஆ ஆ ஆ மற்றது அந்த கூட்டுக்குள்ளே பார்த்தால் குரீன் கோல், அதாவது ஓ எல்லாம் முளைக்குது.
ஓ குருவின் கோல் கோவாயில்
இது விண்டருக்கு நிற்கும். என்ன
விண்டர் அப்படியே நிற்கும். குருவின் கோல் இந்த
அடுத்த வருஷம் மட்டும் நிற்கும்.
அடுத்த வருஷம் பிப்ரவரி மார்ச் வரையும் பிடுங்கலாம் நீங்கள்.
ஓ அதை விட அந்த கோவா இலியா ஒடிச்செடுக்கிறதும் இருக்குது.
ஐயா
அன்பு உள்ளங்களே, இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எலுமிச்சையோ தோடையோ தெரியல. ஆனால் இவ்வளோ பெரிய இலையா முளைச்சிருக்குது பாருங்க. வெளியிலேயே கொண்டு வந்து நட்டுட்டினோம். ஆனால் இதை வாழை மரம் சுற்றி கட்டினமா போல கட்டுவினமோட்டு நாங்கள் விண்டருக்கு ஒருக்கா வந்து பார்த்தோம்னு சொன்னால் இந்த தகவலை கூட நாங்கள் உங்களுக்கு தருவோம். நாங்கள் வீட்டுக்குள்ளே சும்மா ஒரு சின்னனை வச்சுட்டே பாதுகாக்க இல்லாமல் நிற்கிறோம். ஆனால் இவ்வளோ வளர்த்து போட்டு கொண்டு வந்து நட்டிருக்கிறேன். நான் நினைக்கிறேன் இந்த முறை தான் நட்டிருக்கணும் போல இருக்குது. பாப்பம் விண்டருக்கு அப்படி மூடி இருக்குதுன்ட்டு பாப்போம். இதில் நாங்கள் இப்படியே ஒரு சுற்றி ஒரு ரவுண்டாக வந்து கொண்டிருக்கிறோம். அதில் பார்த்தால் பூக்கண்டுகள், இந்த கரியலா, அந்த அதாவது சீனியாசி இனங்கள் நட்டிருக்குது. இதுல எல்லாம் கத்தரி பூ கலர் நெல். சர்ச் கிட்டவா இருக்குதோ? கோயில் மணி யோசை கேட்குது.
இல்லை பக்கத்தில் சர்ச் ஆஸ்பத்திரி பக்கத்தில் சர்ச்.
ஆ பக்கத்தில்.
ஓ பெரிய சர்ச்.
ஓகே. ஆ ஆ ம் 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 பூமரங்களாலேயே தோட்டத்தை அழகுபடுத்தினோம் என்ன.
ம் யா, மற்றது புல்லு வழி நல்ல வடிவாக நீட்டாக
அ, அ, இந்த நேரங்களில் புல்லையுமே வெட்டி போட்டு தான் பிடிக்கணும் என்ன.
யா, நான் போன வந்து வெட்டினது.
விண்டர்
இனி இந்த வாகனம் வந்து வெட்டுவோம்.
இங்கேயுமே விதைச்சிருக்குது எல்லா இடத்துலையுமே.
ஏ, எல்லா இடத்துலையும் இருக்கு.
அது பிறகு பயிர் நடைக்குள்ளே அப்படியே கொத்தி பிரட்டி விடுவினா.
யா, எனக்கு எதுவுமே அழிச்சிட்டேன்
ஆ ஆ ஆ போட்டிருக்கு. அதை விட பின்னுக்கு அந்த இங்கே இதே பார்த்தீங்கன்னா அன்பர்களே, அஹ், வீடுகளுக்கு வாசல்ல வச்சு வடிவுக்கு வச்சிருப்பினோம். இதை இந்த காம்போட இப்படி வெட்டி எடுத்து அதுக்கு சில பேர் என்னடா ஒவ்வொரு கலர்ல சாயம் மூட்டிவினோம். சாயம் மூட்டிட்டு வீட்டுக்குள்ள வச்சிருப்பினோம் அப்படியே. இதுல நாங்கள் நாலு மணி பூக்கண்டு பூத்திருக்கிறத பார்க்குறோம். எவ்வளோ பெரிய கண்டா நிற்கிது. ஆனால் இது ப பட்டு போமே என்ன இப்போ விண்டருக்கு முளைக்கும்.
யா, அது நாளை தண்டவாளம் முளை கொட்டை இல்லாமல் இருந்து.
இதில் கொட்டின கொட்டுன்ற இந்த கொட்டையை பிறகு திரும்ப முளைச்சி வரும்.
ஓ,
இதுல எல்லாம் ரெடி பண்ணிக்கிறேன் பாருங்க. ஒரு புல்லு கூட இல்லை. அவ்வளோத்துக்கு எல்லாம் கிளறி ஆஹ், பயிர் வைக்கிறதுக்கு ரெடியாக்கியே விட்டுருக்கணும். மற்றது ஆஹ், அந்த ஏற்ப ஸ்ட்ராபெரின்றது நட்டுருக்குது. இப்போ நடுற காலம் ஸ்ட்ராபெரி ஸ்ட்ராபெரி நட்டுருக்கு அதுக்கு.
எது? ஓ, நட்டுருக்கான். இப்போ நடுற ஆழமில்ல.
ஆ ஆ
ஓ, இப்போ நடுறோம். ஓ, நட்டு இப்போ வந்து அப்படியே செப்டம்பர் தான் நடுறது.
ஆ ஆ
நான் முந்தி வேலை செய்ய அப்படி தான் செப்டம்பர் நட்டாலும் அடுத்த வருஷம் அப்படியே இது வந்து முளைக்கும்.
முளைக்கும்.
யா.
அது அந்த கூட்டுக்குள்ளே விட்டு கிடக்கு, பூச்சிகள் கொத்திக்கு தீதண்டாமே என்ன எல்லாமே பாருங்க.
ம் யா, அந்த ம்
உண்மையில இந்த தோட்டத்தில் நான் நினைக்கிறேன் ஆ, ஓ- எல்லாமே ரெடி பண்ணி விட்டு கிடக்கு. ஒவ்வொரு நாளும் வந்து ஃபுல் க்ளீன் ஆக்கி விட்டு கிடக்கு இந்த தோட்டமே.
இதுவும் வடிவாக இருக்கு, நல்லா இருக்கு,
அன்பர்களே பாருங்க. இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஏன் இன்னொரு தோட்டத்தை பார்க்கணுமென்று சொன்னால் அதனுடைய அழகை பார்த்து நாங்களும் சில சிலவற்றை கடைப்பிடிக்கலாம்.
நல்ல வடிவா கல் இல்லாமல் கண்டிப்பாக. ம் யா, வடிவாக இருக்கு.
ரெண்டு அஹ் மற்றது சுரேஷ், இப்போ இன்னொரு ஆகல் இப்போ நாங்கள் முந்தியும் இந்த விஷயத்தை சொல்லியிருந்தோம். இப்போ இப்படியான ஒரு இடத்துல நாங்கள் தோட்டம் வாங்குறதுன்னு சொன்னால் என்ன செய்ய வேணும், எப்படி கடைப்பிடிக்க வேணும், என்னென்ன இதுகள் என்று சொல்லி அதை இப்போ பார்த்துருப்பினோம்.
அதெல்லாம்
பா இனி இனி பார்க்குற புது அன்பர்களுக்கு அதுன்ற விளக்கத்தை சொல்லுங்க.
நீங்கள் தோட்டம் பண்ணணும்னா முதல் போய் இது கார்டனுக்கு வந்து பார்க்கணும். ஆன்லைனில் நீங்கள் இது பண்ணணும்.
ஆ
ஏதாவது வந்து உங்கள் டேமின் வைக்கணும். என்ன உங்களுக்கு விருப்பம் என்று சொல்லி எழுதி என்று சொன்னால் ஏற்கனவே ஆட்கள் கேட்டிருந்தால் அவன் முறைப்படி தான் தருவாங்க.
ஆ ஆ
இடம் இல்லைன்னு சொன்னால் அவங்களுக்கு முறை வீட்டு போய் வைக்க தெரியணும்.
ஆர் கேட்டுன்றதை விட்டு போய்க்க தருவினம்.
அதுக்கு உங்களுக்கு முதல் யாராவது கேட்டிருந்தால் அவைகளுக்கு கொடுத்து படிப்படியாக தான் பெறும்.
மற்றது அல்லது தெரிஞ்ச அன்பர்கள் வச்சிருக்கிற தோட்டக்காரர்கிட்ட அஹ், கண்காணிச்சு கொண்டு இல்லை அவையிட்ட சொல்லி வச்சா கூட அவையல்ட இது மூலம் கதைக்கிறது சந்தர்ப்பம் கூட
கிடைக்கலாம். ம் ஓ, கதைக்கலாம். ஓ, மற்ற ஓ சத்தமாக கூட மற்றது பக்க கிடைக்கும் கிரியண்டும். ஓ, ஆட்களை பார்த்து கொடுப்பாங்க.
கெரியண்டு கிடைக்கும். ஒரு அணைவுன்றது எல்லா இடத்துலையும் தான் இருக்குது.
யா.
என்ன எந்த விஷயம் இருந்தாலுமே நாங்கள் ஒரு அணைவை பிடிச்சு போய் ஒரு அலுவல் பார்க்குறது, ஒரு வேலைக்காகட்டும், ஒரு இடத்தை வாங்குறதுக்காகட்டும், ஒரு இன்னார் என்று சொல்லி அந்த இடத்துல நல்ல பேரோட இருந்தால் இவர் ஒருக்கா சொன்னா என்று சொன்னால் அதுக்கு ஒரு அஹ், முதலிடம் இருக்கு.
ம் அது சரி. அது வந்து நாங்கள் கொடுத்து ஆளை கரண்டி பண்ணி இவரை ஓகே நல்ல ஆள் அப்படின்னு சொன்னால் தருவாங்க.
ஆ ஆ தருவினா.
ம் மற்ற எல்லாரும் கொடுக்க மாட்டாங்க.
ஆ ஆ
மற்றது தங்களுக்கு தெரிஞ்சாக்கள் வெள்ளைக்காரன்டா கூட ஒரு பக்கத்தில் கொடுப்பாங்க. வெளிநாட்டுக்காரன் வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம்தான்.
கொஞ்சம் கஷ்டம்தான்.
ஐயா அன்னைக்கு கூட போல என்ன அதுலேயும் பூசணிக்காய் வந்துருக்கல, அப்படியே பூசணிக்காய் இந்த இருக்கு ரெண்டு
ஆ எங்க? ஓ ஓ ஓ அந்த தண்டு இலையெல்லாம் செத்து போகும் மட்டும் விட்டுருக்கு என்ன?
விடும். ம்
சிவப்பு கலரு எல்லாம் நிற்குது. இதுகள் நெடுகவே விண்டருக்கு அப்படியே அடிக்க வெட்டி விட்டா அப்புறம் அடுத்த சம்மருக்கு முளைச்சு அப்படியே வரும்.
Ja, das hier famous, bitte? Ja, ab und zu mal. Aber die, wir, wir haben da ist voll was mal, ne?
இவ்வளோ சூப்பராக இருக்குது.
நான் இந்த கிழங்கு மாதிரி அப்படியே இந்த கிழங்கு மாதிரி பார்த்தேன் நான் வெட்டி விட்டேன்.
ஆ ஓ ஓ ஓ ஓ
ரெண்டு தரம் கூட கிழங்கு.
இந்த இது வந்து இப்போ விண்டர் வருதுன்னு சொன்னால் எறிகிற இலை தழை தடி இதுகள் எல்லாம் குப்பைகள் எல்லாமே கொண்டு வந்து இதுக்குள்ள கொட்டுவினம். அவைகள் எடுத்துக்கொண்டு போவினம். என்ன சுரேஷ்?
யா, புதன்கிழமை எடுப்பேன்.
எடுத்துக்கொண்டு போவினம்.
புதன்கிழமை கொண்டு போயிடும்.
வருஷத்துலேயே ஒருக்காவா அப்படி?
நான் ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா வரும்.
ரெண்டு தரம். ஆ ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா, ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா இப்படி இப்படி கொண்டு வந்து இது எல்லோரையும் இந்த இதை இப்படி விட்டு விடுவினம்.
ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா கொண்டு வரும்.
அது குப்பைகளை சேர்த்து வச்சுட்டு எறிகிறத இங்கே எறிய வேணும்.
ம்
இப்போ நாங்கள் இந்த மன்றத்து தோட்டம் எப்படி இருக்குன்னு சொல்லி சுரேஷ் சொல்ல போயினோம். என்ன சுரேஷ் சொல்ல போகிறார். அதுக்குள்ள பூசணிக்காய் தான் இப்போ கடைசி மட்டத்தில் நிற்கிது.
இந்த இருக்கு பூசணிக்காய் அங்காளி ஒன்று இருக்கு பெருசு.
ஓ
இந்த இதுக்குள்ளே இருக்குது ஒரு ஏழு பூசணிக்காய் இருக்குது. ரெண்டு விதமான பூசணிக்காய் இருக்குது.
ஏழு பூ பூசணிக்காய் இதுன்ற விதை நீங்கள் போட்டது இருந்து கொண்டு வந்த இந்த முறை கொண்டு வந்த விதையா?
இலங்கையிலேருந்து கொண்டு வந்து போட்டது, வேண்டி கொண்டு இலங்கையிலேருந்து வந்து எனக்கு இல்லை இல்லை எனக்கு போன முறை போகிற போ கிடைச்சது, அதை தான் போட்டேன்.
முதலே கிடைச்சது. ஓ இதுக்கு முதல் இந்த புடோ சுரக்காயை பார்த்துருப்பீங்க, எல்லாம் பெரிய நீட்டா. இது கடைசிக்கா குளிர் வந்துட்டது.
கடைசி காய் விட்டு அப்போ விட்டுருக்கு சுரைக்காய்.
ஆ ஆ ஆ
இந்த என்ன வந்தோண்டான் இருக்குது.
ஆ
இங்கே பார்த்தீங்களா, இந்த வந்தோன்றுக்கு புதுசாக.
ஆ இனி வராது, இனி வராது.
ஆனால் சரி வரா கருதும் இந்த குளிர் தானே. யா அப்போ ம் யா
யா யா அது வர்ற பிஞ்சுகளும் எல்லாம் அழுகி போகுது. மற்றது அதில் மிளகண்டு இன்னும் நிற்கிது, காய்ச்சி கொண்டு இருக்குது.
அது காய்ச்சி கொண்டே இருக்குது. யா
இதை நீங்கள் ஒன்று ரெண்டு வைக்குங்கோ சுரேஷ், வரும்.
நான் நான் கத்திரிக்காய் பிடிங்கி வச்சுக்கிறேன்.
ஓ
இது பெருசாக வராது, ஏன்னா அதுக்குள்ள குளிர் தானே.
ஓ
மற்ற காத்தோட்டம் இல்லைன்னா பழுதா போகுது. இப்போ பார்த்தேன் நான் மூடி விட்டேன் அன்றைக்கு.
ஓ
மூடி விட்டோன்னா இந்த முதலெல்லாம் இந்த டொமாட்டோ வடிவாக வந்தது. இப்போ பூஞ்சை கட்ட உங்களுக்கு காத்தோட்டம் இல்லை, ஈரழிப்பு.
காத்தோட்டம் காத்தோட்டம் வேணும்.
இப்போ அதுக்காக தான் ஜன்னலை திறந்து விட்டு வந்தேன். ஏன்னா காத்தோட்டம் இருக்கணும்.
ஆ ஆ ஆ ஓ ஓ ஏன்னு சொன்ன அந்த இந்த கண்டு அப்புறம் அடுத்த முறை விதை எடுக்கிறதுன்றது கஷ்டம்தானே.
இப்போ என்ன குளிர் வரைக்கும் சில இதில் விட்டு மூ ம் யா யா
ஒன்று ரெண்டை கண்டை பிடுங்கி சாடிக்குள்ளே வச்சுட்டு குளிர் வரோக்கு முன்னே முள்ளுக்க கொண்டு போயிடணும்.
ம் நான் அந்த கத்திரிக்காய் கொண்டு வச்சுட்டேன். மூன்று மரத்தை கொண்டு வச்சுட்டேன் அங்கே உள்ளுக்க.
ஆ ஆ ஆ
பார்ப்போம் பாரெல்லாம் வந்து ஏழு மண்டா இது கொண்டு வந்து அந்த அந்த
இதாண்ட மற்றது கோவா இப்போ வந்து கொண்டிருக்கு,
யா கோவா விண்டர் நிற்கும் தானே.
நிற்கும் அப்படியே. ஆ ஆ
வாரம் இந்த இந்த சின்னன் வந்தோன் இருக்குது.
இப்போ விண்டருக்கு நிற்கிறதுன்னு சொன்னால் கோவாவும் லீக்ஸும் குரீன் கோலும் நிற்கும்.
பூரிங்கோளும் நிற்கும்.
மிளகண்டு தானாக பட வழி கிடைக்க காலி பண்ண வேண்டியான்.
பழைய எல்லாம் பழைய. யா
வெளியில நின்ற கத்தரிக்கண்டு இனி வெதருக்கு சரி வராது. அதனால சுரேஷ் அவர்கள் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், இந்த கண்ணாடி கூட்டுக்குள்ள அதை அப்படியே பிடுங்கி வந்து நட்டு விட்டுருக்கு. பாப்போம் ட்ரை பண்ணி பார்க்குறதுக்கு. என்னென்னு சொல்லி சொன்னால், அடுத்த சம்மருக்கு மட்டன் நின்றுதுன்னு சொல்லி சொன்னால் அதை பிறகு சம்மருக்கு அப்படியே பிடுங்கி கொண்டு வச்சா வேலைக்கு காய்க்கும். இது இதுக்குள்ளேயே நின்றதா இல்லை இதுவும் பிடுங்கி வந்து வச்சதா சுரேஷ்?
எது?
இதில் பக்கத்தில் நிற்கிறது வேற சுமாட்டா இருக்கு.
அது ரெண்டும் பிடிக்கணும் தான் வச்சது.
ரெண்டும் பிடுங்கி வந்து தான் வச்சது.
ஆ, அது கொஞ்சம் பச்சையாக இருக்குது, இது கொஞ்சம் பழத்திரியிலேயே.
அப்போ ஓ ஓ வித்தியாசமாக இருக்குது.
யா,
அன்பு உள்ளங்களே, இப்போ நாங்கள் ஒரு ரவுண்ட் போய் வந்திருந்தோம். ஒவ்வொரு தோட்டங்களும் இப்படி இருக்குது. எவ்வளவு இப்போ நேரம் உள்ளவர்கள் இப்போ இந்த மாதமே வேலைக்கு பயிர்களை வச்சு விளைச்சல் எடுத்தவை எல்லாம் ஃபுல் க்ளீன், நல்ல நீட்டாக எல்லாம் பார்த்துருப்பீங்கள். பூக்கண்டுகள் மட்டும் இருக்குது. அவ்வளோ வீட்டில் விடவே துப்புரவாக இருக்குது. அதுலேயே இருக்கக்கூடிய மாதிரி அவ்வளோத்துக்கு நல்ல நீட்டாக இருக்குது. இப்போ இங்கே என்ன பிரச்சனை, கொஞ்சம் நேரங்கள் ஆக்களுக்கு இல்லாதபடினால இது இப்போ பதினோராம் மாதம் தான் இருக்கிற. இப்போ பூசணிக்காய் எல்லாம் இருக்குது, கோவாக்கள் இருக்குது. அப்போ அதுகளை எடுத்துக்கிட்டு போட்டு பதினோராம் மாதம் தான் எல்லாம் எடுத்துட்டு அதுகளை வெட்டி தாட்டு பிரட்டி எல்லாம்.
எல்லாம் செய்ய வேண்டியது வாரக்கிழமை டைம் இருந்தால் செய்கிறது. மற்ற வெதர் உங்களுக்கு நல்லா இருக்கணும். அனி மழை பெஞ்சோம்னா வந்து மிக கிடையாது.
இந்த முறை சுரக்காய் எவ்வளவு உங்களுக்கு திருப்தியை தந்ததா?
ஓ, பத்து பதினோரு பெரிய சுரக்காய் வந்து கடைசிக்காக விதைக்கு விட்டுருக்கு.
பதினோரு பெரிய சுரக்காய் அது கடைசிக்க விதைக்கி விட்டுருக்குது.
யா, ம் அது அப்படியே இருக்கட்டும் சொல்லி மற்றபடி ஓகே.
ஏன் ம் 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 இதாண்டு
இந்த முறை இந்த என்ன பரவாயில்ல, இந்த முறை நல்லா வந்திருக்கு எல்லாம்.
ஆ
கூடுதலாக வந்து பீட்ரூட்டை தவிர மற்ற எல்லாம் நல்லா.
எல்லாம் வந்திருக்குது.
இந்த பச்சை மிளகாயெல்லாம் காய்ச்சி தள்ளி கொண்டே இருக்குது.
ஆ ஆ ஆ
அதுக்கு இந்த மைனஸ் வரும் வரையும் காய்க்கும் அது.
காய்க்கும் உண்மைதான்.
ம் பிரச்சனை இல்லை.
ஆ ஆ உண்மையிலேயே அன்பர்களே, இவ்வளோ நேரம் உங்களோட சேர்ந்து நாங்களும் இதை பார்த்துருந்தோம்.
ம்
மிக்க நன்றி.
மிக்க நன்றி உங்களுக்கும்.
ஆ ஆ.
மீண்டும் சந்திப்போம் அடுத்த வருஷம்.